வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பிரெட் ஆம்லேட் வித் வெஜிடபிள்ஸ் பார்க்கலாம். வாங்க இன்க்ரீடியன்ட்ஸ் அளவு பார்த்துடலாம். முட்டை வந்து மூணு உடச்சி வச்சுருக்கேன். வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது வந்து கொடமிளகாய் ஒரு பாதி தான் போட்டிருக்கேன். மல்லித்தழை பாருங்கள், இப்படி பொடியாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கேரட் துருவி வச்சுருக்கேன். பட்ரு வந்து ரெண்டு ஸ்பூனு. மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன்லேயும் கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. சுகர் ஒரு ஆஃப் டீஸ்பூனு. பெப்பர் வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு. இப்போ வந்து இந்த சுகர் போட்டுக்கலாம் ஆஃப் டீஸ்பூனு. இந்த மஞ்சத்தூள், அப்புறம் பெப்பர் பாருங்கள், பெப்பர் பவுட்ரு. இது கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக வந்து நுணுக்கி வச்சுக்கோங்க, இல்லை மிக்சியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் போடுறேன். உப்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுறேன் இதில். ஏன்னா இந்த வெஜிடபிள் வதக்கறக்கும் நம்ம கொஞ்சம் போடுவோம், அதனால் உப்பு வந்து பார்த்து கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பட்ரு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் இதுலேயே. இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். இது இப்போ இதை ஆன் பண்ணிடலாம். இதை அதுக்குள்ளார பீட் பண்ணிக்கலாம். இந்த வெஜிடபிள்ஸை வந்து ஒன் பை ஒன்னாக இதில் வந்து வதக்கிக்கணும். நம்ம பட்ரு ஊற்றியே வதக்கிக்கலாம். சப்போஸ் பட்ரு இல்லாட்டி நீங்கள் நெய் இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் பட்ரு தான் இதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்மெல்லு, நல்ல ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கும், நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம சாப்பிட்றக்கே நல்லாயிருக்கும். வெஜிடபிள்ஸ் இந்தளவு ஆட் ஆகுது, அதனால் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் குழந்தைகளுக்கு ஓகேவாக இருக்கும். இது நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்ரு பாருங்கள், ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா உருகணுன்னு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டுடலாம். இந்த பட்ரு மெல்ட் ஆனோடனே நம்ம இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாமே வந்து ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதும். ஒன் பை ஒன் நம்ம போட்டுடலாம். இந்த கொடமிளகாய் போட்டுடலாம், கேரட்டு, மல்லித்தழை மட்டும் நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டில் போடலாம். இதுக்கு கொஞ்சம் லைட்டாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ மல்லித்தழை போட்டுடலாம். லைட்டாக வதங்கினா போதும். இந்த முட்டை பீட் பண்ணி இருக்கிறோம் இல்லையா, அதில் வந்து போட்டு நல்லா ஒரு தடவை பீட் பண்ணிக்கலாம். இதைய ப்ரெட்டு வந்து நீங்கள் வீட் பிரெட் கிடச்சா வாங்குங்க, அதுவும் ரொம்ப நல்லது. அப்புறம் மல்டி கிரெயின் ப்ரெட்டும் வந்து நல்லாயிருக்கும். இது வந்து மைதா ப்ரெட்டு. இது பாருங்கள், இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம இப்போ இந்த பீட் பண்ண எக்கில் வந்து இதை போட்டுடலாம். இது பாருங்கள், இது இப்போ நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இதில் ப்ரெட்டில் அப்ளை பண்ணிட்டு நம்ம இதில் போட்டு எடுத்துடலாம், டோஸ்ட் பண்ணிக்கலாம். இது இப்போ நம்ம ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து பட்ரு அப்ளை பண்ணிட்டு இது வந்து டோஸ்ட் பண்ணிடலாம். இது கொஞ்சம் அப்படியே மெல்லமாக எடுத்து ஊற்றிக்கோங்க. இதில் இதை வந்து லைட்டாக அப்படியே வெந்தோன்னே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணணுன்னாலும் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க இப்படி டோஸ்ட் பண்ணுறப்ப. ஆனால் பட்டருக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். லைட்டாக அப்படியே கட் பண்ணி விட்டிங்கன்னா எல்லாமே தனித்தனியாக கரெக்டாக வந்துடும். இருக்கிற அந்த முட்டை நம்ம வெஜிடபிள் எல்லாம் போட்டோம்ல, அது எல்லாமே கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க ப்ரெட்டில். லைட்டாக அப்படியே வெந்தோன்னே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு இன்னும் வந்து அந்த வெஜிடபிள் மசாலா இருக்குது அப்படின்னா திருப்பி போட்டுட்டு அதில் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக போயிடுச்சு நாலு ப்ரெட்டுக்கு. நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இப்படி திருப்பி போட்டுருங்க. அப்போ கரெக்டாக வந்து அந்த கேரட்டு கேப்சிகம் எல்லாமே வந்து நல்லா வந்து வெந்துடும். நம்ம ஃபஸ்ட்டே கொஞ்சம் பட்டரில் வதக்கி இருக்கிறோம், அதனால் அது கரெக்டாக வெந்துடும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நம்ம எடுத்து வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்த்தலாம். Chettinadu Kodi recipe கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.